போதை என்ற வார்த்தைக்கு இடமில்லாத ஒரு அதிசய கிராமம் இருக்குதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அப்படி ஒரு கிராமம் இருக்கு, வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி வர கிராமங்களில் ஊருக்கு 2 பேர் அல்லது 5 பேர் தான் ஆண்கள் மது அருந்துவாங்க. ஆனால் இப்போ அது தலைகீழாக மாறி ஊருக்கு 2 பேர் அல்லது 5 ஆண்கள் தான் குடிக்காம இருக்கிறாங்க. அதே போல சுப நிகழ்ச்சிகளில் இருந்து துக்க நிகழ்ச்சிகள் வர அனைத்து நிகழ்ச்சிகளிலும் 90% ஆண்கள் மது அருந்துவதை வாடிக்கையாக வச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் உள்ள 95% கிராம பகுதிகளில் உள்ள பேருந்து நிறுத்தம், நீர்நிலை பகுதிகள், வயல்வெளி பகுதிகள், விளையாட்டு மைதானங்கள், ஏன் கடவுளை வழிபடுற கோவில் அருகே கூட மது பாட்டில்கள் அதிக அளவில் காணப்படுது. மது பழக்கத்தினால ஏற்படும் பிரச்சனை தொடர்பாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையங்களில் சராசரியாக தினமும் 2 வழக்குகள் பதிவு செய்யப்படுவதா ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. இப்படி தமிழ்நாடு மது பழக்கத்திற்கு அடிமையாகி உள்ள நிலையில இங்க ஒரு அதிசய கிராமம் இருக்கு. அது எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள மீசல் அப்படின்ற கிராமம் தான் இந்த அதிசய கிராமம். இந்த கிராமத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக மது போதைப் பொருட்களை பள்ளி கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள், முதியோர்கள், ஆண்கள் என யாரும் மது அருந்தவோ புகையிலை பயன்படுத்தக்கூடாது என கிராம கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதா. மேலும் மீசல் கிராமத்தில் மது அருந்துபவர்கள், போதைப் பொருட்களை பயன்படுத்துவோரால சட்ட ஒழுங்கு பிரச்சனை அவ்வப்போது எழுவதாகவும், இதனால பெண்கள் அச்சமடைந்து தங்களோட வீட்டை விட்டு சுதந்திரமா வெளியே வந்து வெளியூர் செல்வதை தவிர்த்தும் இருந்தாங்களாம். இப்படி நிம்மதி இல்லாம இருந்த நிலையில இதன் காரணமாக கிராமத்துல கடந்த 6 மாதத்துக்கு முன்பாக கிராம ஊர் கூட்டத்துல மது அருந்துபவர்கள், போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்கள் யாராக இருந்தாலும் வெளியூருக்கு சென்று தான் பயன்படுத்தணும், மாறாக கிராமத்துல பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில இந்த கட்டுப்பாடுகளை மீறுவோர் கிராமத்தின் நடவடிக்கைகளுக்கும் அது மட்டுமன்றி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு சட்டப்படி நடவடிக்கையும் எடுக்கப்படும் என அந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டு அறிவிப்பு பலகை ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. இந்த கிராமத்தில் மது புகையிலை பொருட்களை பயன்படுத்த தடை செய்வதற்காக தீர்மானிக்கப்பட்ட செய்தி தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் பரவி அனைத்து தரப்பினரின் பாராட்டுகளையும் இந்த மீசல் கிராம மக்கள் பெற்று வராங்க. மீசல் கிராமத்தை சேர்ந்த மக்கள் தீர்மானம் நிறைவேற்றியது போல அனைத்து கிராமங்களிலும் இந்த மதுவுக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றினால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க.
தண்ணி வாங்கி இங்கே வச்சு குடிக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு வச்சுருக்காங்க. தண்ணி வாங்கினவங்க வெளியில் போய் தான் குடிக்கணும். இங்கே சிலம்பல் அடிப்பாங்க, பொண்ணு உள்ளே வரும், பஸ்ஸுக்கு போகும் வரும்னு இதுக்காக குடிக்கக்கூடாதுன்னு வச்சுருக்காங்க.
மீசல்ல.
எவ்வளோ நாள் ஆகும்?
6 மாதம். அந்த சொல்கிறாள், 6 மாதம், 6 மாதம்.
குடிச்சதுனால என்ன பிரச்சனை ஆச்சு இங்க?
குடிச்சா பொண்ணுக்குள்ளே வர முடியல, அசிங்கமாக பேசுகிறாங்க, அடிபுடி நடக்குதுல்ல, அதுக்காக இங்கே நான் வைக்கக்கூடாது அப்படின்னு வாங்கினா வெளியில் வச்சு தான் குடிக்கணும், இங்கே மீசல்ல வச்சு குடிக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க போர்டு.
கிராமத்தில்
கிராமத்தில் முக்கியம்.
முடிவு எடுத்திருக்கீங்க?
ஆமாம்.
ஊர் கூட்டம்.
ஆமாம், கிராமத்தில் முடிவெடுத்து இந்த செஞ்சுருக்காங்க இப்படி. அதனால இப்போ குடிக்க மாட்டாங்க, குடிக்கிறதா அங்கிட்டு வெளியில் போய் தான் குடிப்பாங்க. ம்.
உங்கள் பேர்?
குஞ்சரம். கிராமத்தில் வாங்கி யாரும் தண்ணி வண்ணி இங்கே குடிக்கக்கூடாதுன்னு கோர்ட்டு எழுதி போட்டிருக்காங்க. வாங்கினா வெளியில தான் போய் குடிக்கணும். இதே மாதிரி 6 மாசமாக நடக்குது. இதே கிராமத்தில் கூட்டம் போட்டு பேசி நடத்துகிறாங்க. பஸ்ஸுக்கு வரவங்க பொண்ணு பிள்ளைகளுக்கு இம்சா இருக்குது, அதனால குடிக்கக்கூடாதுன்னு அவங்க வெளியில தான் குடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. கோர்ட்டு எழுதி போட்டிருக்காங்க. ஆமாம்.
இதனால உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு?
இதனால எங்களுக்கு என்ன நல்லா தான் இருக்குது எழுதி போட்டதுனால. இல்லைன்னா இருக்க முடியாதுல்ல, ரவு பகல் வந்தாலும் குடிச்சு போட்டு அசிங்கமாக பேச வைக்க பொண்ணு பிள்ளைக்கு அசிங்கமாக இருக்குல்ல, அதுக்கு தான் இது செஞ்சு இப்படி வச்சாங்க.
சரிம்மா.
வரோம்.
ஓகே.